ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலான்னா, இப்போ லாஸ்ட் ஒன் வீக்காகவே நம்ம தமிழக அரசு நிதி நெருக்கடியை சமாளிக்க என்னென்ன விஷயம்லாம் பண்ணலாம் அப்படின்னு ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்களாம். அதில் ஒரு முக்கியமான விஷயம், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ணால் எவ்வளோ நிதி நெருக்கடியை சமாளிக்க முடியும், அதுவும் ஆலோசனை பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம் வந்து ஊடகத்துக்கு வந்ததுனால கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் சங்கங்கள்லாம் கடும் கொந்தளிப்பில் இருக்காங்க. ஒரு சில முக்கியமான விஷயம்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன விஷயம் ஷேர் பண்ணியிருக்காங்க, அரசாங்கம் என்ன முடிவு பண்ண போகிறாங்க, எல்லாமே இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கவர்மெண்ட்டுக்கு ஏற்படும் நிதி நெருக்கடியை சமாளிக்க என்னென்ன விஷயம் பண்ணலான்ட்டு நிதித்துறை அதிகாரிகள்லாம் சென்னை தலைமை செயலகத்தில் லாஸ்ட் வீக் ஆலோசனை பண்ணியிருக்காங்க. அந்த ஆலோசனையில் வரும் 2025லிருந்து 2028க்குள்ளே இப்போ யாரெல்லாம் கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்காங்களோ அவங்க கிட்டத்தட்ட 40% பேர் பார்த்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட் ஆக போகிறாங்களாம், ஓய்வு பெற போகிறாங்களாம். அவங்களுக்கு பண பலன்கள் கொடுக்க வருஷத்துக்கு 19,000 கோடி ரூபாய் தேவை இருக்காம். இந்த செலவை வந்து எப்படி சமாளிக்கலான்ட்டு கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸும் ரிட்டையர்மெண்ட் ஏஜ் இன்க்ரீஸ் பண்ணால் சமாளிக்க முடியுமான்ட்டு பரிசீலனை பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம அரசாங்கத்தோடைய இந்த திட்டத்துக்கு அரசு ஊழியர் சங்கங்கள்லாம் கடும் எதிர்ப்பும் தெரிவித்து வராங்க. ஒரு சிலரை ஆதரவும் தெரிவிக்கிறாங்க. நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் டீச்சர்ஸ்ன்ட்டு ஆக மொத்தம் ஒரு 10 லட்சம் பேர் இருக்காங்க. இவங்களில் 4 லட்சம் பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கீழே பணியாற்றி வராங்க. மிச்சம் இருக்கவங்களாம் நியூ பென்ஷன் ஸ்கீமில் பணியாற்றி வராங்க. இவங்களில் 40% பேர் பார்த்தீங்கன்னா 2025 2028க்குள்ள பணி ஓய்வு பெற போகிறாங்களாம். ஏற்கனவே வந்து லாஸ்ட் இயர் ஆகட்டும் இந்த வருஷம் ஆகட்டும் யார் யாரெல்லாம் ஓய்வு பெற்றிருக்காங்களோ அவங்களுக்கு பணிமூப்பு அடிப்படையில் அவங்களுக்கு சேர வேண்டிய ஓய்வு கால பண பலன்கள்லாம் 6 மாதத்துக்குள்ளே விடுவிக்க வேண்டும்ன்ட்டு தமிழ்நாடு அரசு உத்தரவும் போட்டிருக்காங்க. ஆனாலும் நம் தமிழக அரசு நிதி நெருக்கடியில் திணறி வராங்களாம். ஓய்வு கால பண பலன்கள்லாம் கொடுக்க முடியாமல் திணறி வரத்தா இந்த ஆர்டிக்கலில் போட்டிருக்காங்க. இதே மாதிரி தான் இந்த கோவிட் டைமில் பார்த்தீங்கன்னா 2020 கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய டீச்சர்ஸோடைய ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வந்து கடந்த அதிமுக அரசாங்கம் 59 தான் இன்க்ரீஸ் பண்ணாங்க. திருப்பி அதை ஃபாலோ பண்ணி நெக்ஸ்ட் இயரும் பார்த்தீங்கன்னா அகெயின் 1 இயர் இன்க்ரீஸ் பண்ணி 60 உயர்த்தினாங்க. இதற்கு கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் ஆசிரியர் சங்கங்கள்லாம் கடும் எதிர்ப்பும் தெரிவித்தாங்க. இப்போ இதே மாதிரி திமுக அரசாங்கமும் நிதி நெருக்கடியை காரணம் காட்டி இப்படி பண்ணாங்கன்னா மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடக்கும்ட்டு அரசு ஊழியர் சங்கம்லாம் கடும் எதிர்ப்பு தெரிவித்திருக்காங்க, எச்சரிக்கையும் விடுத்திருக்காங்க. இன்னும் 3 வருஷத்துல பார்த்தீங்கன்னா 40% பேர் வந்து ஓய்வு பெற போகிறாங்களாம். அவங்களுக்கு வந்து வருஷத்துக்கு வந்து 19,000 கோடி ரூபாய் செலவாகுமா. சப்போஸ் இந்த ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ணால் வெறும் 600 கோடி ரூபாயிலே சமாளிக்கலான்ட்டு நிதித்துறை அதிகாரிகளாம் ஆலோசனை பண்ணியிருக்க தகவல் வெளியாயிருக்கு.
ஏற்கனவே நம்ம தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 85 லட்சம் பேர் வந்து இந்த வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு பண்ணி வேலைக்காக காத்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த ரிட்டையர்மெண்ட் ஏஜை இன்க்ரீஸ் பண்ணதுனால இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பு பறிப்போகும் அப்படின்னு அரசு ஊழியர் சங்கம்லாம் குற்றம் சாட்டியிருக்காங்க. இது விஷயமா தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க தலைவரான தமிழ் செல்வன் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ணால் கண்டிப்பாக இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பு பறிப்போகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. திமுக ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வரவும், சரண் விடுப்பு வந்து வழங்கவும், இது மாதிரி பல்வேறு அறிவிப்புகள் வாக்குறுதிகள்லாம் கொடுத்தாங்க. ஆனால் அவங்க ஆட்சிக்கு வந்து 3.5 வருஷம் ஆகியும் இது வரைக்கும் இந்த அறிவிப்புகள்லாம் வந்து நிறைவேற்றாமலே இருக்காங்க. இப்போ இந்த ஓய்வு பெறும் வயதை உயர்த்தலான்ற திட்டத்தை வந்து கண்டிப்பாக அரசாங்கம் கைவிட வேண்டும்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் தமிழ்நாடு தலைமை செயலக சங்க தலைவரான வெங்கடேசன் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட இந்த ஓய்வு பெறும் வயதை வந்து உயர்த்த அரசாங்கம் பரிசீலனை செய்வதாக கடந்த ஒரு வாரமாக பேசப்பட்ட வருதான். இது விஷயமா எந்த ஒரு முடிவையும் அரசாங்கம் எடுக்காதுன்னு நினைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அப்படி எடுத்தா இது போன்ற தவறான முடிவு வேறு எதுவுமே இருக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. இது போன்ற அறிவிப்பு வந்தா அதை எதிர்த்து அரசு ஊழியர் சங்கங்களாக ஒன்றிணைத்து போராட்டத்தை முன்வைப்போம், அதை தவிர வேற வழியே இல்லைன்னு சொல்லியிருக்காரு. போராட்டம் மட்டுமே தீர்வுன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் தமிழ்நாடு தலைமை செயலக சங்க முன்னாள் தலைவரான பீட்டர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் டீச்சர்ஸோடைய ஓய்வு பெறும் வயதை வந்து 55 குறைக்கலாம் என்று ஒரு கருத்து இருந்துச்சு. கடந்த சில ஆண்டுகளாகவே இந்த கருத்து இருந்துச்சு. இதனால இளைஞர்களுக்கு வந்து அதிகமான வேலைவாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு ஒரு கருத்து இருந்துச்சு. அரசு நிர்வாகத்தையும் திறம்பட நடத்த முடியும்ட்டு அப்போ வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இதற்கு வந்து அரசு ஊழியர்கள் மத்தியிலும் எதிர்ப்பு இருந்தாலும் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்ற மனநிலையும் இருந்துச்சு. ஆனால் கடந்த அதிமுக ஆட்சியில் ஓய்வு பெறும் ஊழியருடைய பணப்பலன்களை வழங்க நிதி நெருக்கடி காரணம் காட்டி ஓய்வு பெறும் வயதை 60 உயர்த்தினாங்க. இப்போ அதே காரணத்தை காரணம் காட்டி ஓய்வு பெறும் வயதை 62 உயர்த்தலாமா என அதிகாரிகள் பரிசீலனை செய்வதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது இளைஞர்களை பாதிக்கும், இந்த திட்டத்தை கண்டிப்பாக நாங்கள் எதிர்ப்போம் அப்படின்னு கூறியிருக்காரு. மோஸ்ட்லி வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயி சங்கங்களாம் இந்த ஓய்வு பெறும் வயதை உயர்த்ததுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து வராங்க. ஆனால் இது வந்து அரசாங்கத்துடைய கொள்கை முடிவு, அவங்க ஏற்றலாம் குறைக்கலாம், அது வந்து யாரும் எதுவும் சொல்ல முடியாது. நம்ம தெலுங்கானாவிலே பார்த்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வந்து 61 இருக்குது. இது மாதிரி ஒரு சில ஸ்டேட்டில் வந்து 60 தாண்டி தான் இருக்குது. இதெல்லாம் நிதி நெருக்கடி காரணமாக தான் வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா 60 மேலே வச்சுருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா இப்போ நிதி நெருக்கடி வந்து தலைவிரிச்சு ஆடுது. இதுக்கான முக்கியமான காரணமே நிறைய நிதி சார்ந்த திட்டங்களை வந்து தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்காங்க, வெற்றிகரமாக நிறைவேற்றியும் வராங்க. அது இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வர வேண்டிய எந்த நிதியும் தமிழ்நாட்டுக்கு கரெக்டாக வந்து சேரத்தில்லை. அதனால் முக்கியமாக நிதி நெருக்கடியை காரணம் காட்டி அகெயின் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய ரிட்டையர்மெண்ட் ஏஜ் இன்க்ரீஸ் பண்ணதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குதான் அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவல் எதுவும் சொந்தமான கருத்து எதுவுமே இல்லைன்னு ஜஸ்ட் வந்து நியூஸ் பேப்பரில் பப்ளிஷ் பண்ண விஷயம் தான் நான் கன்வே பண்ணியிருக்கேன். இது விஷயமா உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள். இப்போ கவர்மெண்ட்டை வந்து ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுனால என்னென்ன சாதகம் பாதகம்லாம் இருக்குது, கருத்துக்கள் சொல்லுங்கள். ஒரு சில கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ரிட்டையர்மெண்ட் ஏஜ் இன்க்ரீஸ் பண்ணதுனால அரசாங்கத்துக்கும் நிதி சுமையை வந்து குறையும். அது இல்லாமல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய லைஃப் ஸ்டைலும் நல்லாயிருக்கும். சப்போஸ் ரிட்டையர்மெண்ட் ஆனால் கண்டிப்பாக வந்து வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி குறைஞ்சிரும். அதனால் உடல்நலம் பாதிக்க அதிக வாய்ப்பு இருக்காம். அதனால் ரிட்டையர்மெண்ட் ஏஜ் இன்க்ரீஸ் பண்ணதுனால கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸுடைய லைஃப் ஸ்பேன், அதாவது ஆயுட்காலம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்காம் அப்படின்னு ஒரு சிலர்லாம் சொல்கிறாங்க. கமெண்ட் செக்ஷனில் நான் கமெண்ட் பார்த்தேன். ஸோ உங்கள் கருத்துக்கள் சொல்லுங்கள். இப்போ ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ணால் என்னென்ன சாதகம் பாதகம்லாம் இருக்குதுன்னு கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள், கிளாரிஃபை பண்ணலாம். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பர்களே.